வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
திருச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சியினால் பலிகாடானது திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி. சுற்றுச்சுவர் மற்றும் அரசு பள்ளி சுவர்கள் கண்டுகொள்ளாத மாவட்ட நிர்வாகம். திருச்சி பால்பண்ணை தஞ்சை மெயின் ரோட்டில் இயங்கி வரும் அரசு தானியம் சேமிப்பு கிடங்கு மற்றும் பாடநூல் சேமிப்பு கிடங்கு ஆகியவற்றின் சுற்றுச்சுவர்கள் முழுவதும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் போஸ்டர்களால் ஆக்கிரமித்துக் கொண்டனர். பிறப்பு முதல் இறப்பு வரையில் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் போஸ்டர் அடித்து விளம்பரப்படுத்திக் கொள்ளும் கலாச்சாரம் பெருகிவிட்டது. சாலையில் நடந்து செல்லும் போது திரும்பும் திசையெல்லாம் பிறந்த நாள் விழா, காதுகுத்து, மஞ்சள் நீராட்டு விழா, திருமணம், கண்ணீர் அஞ்சலி, அரசியல், சினிமா விளம்பரம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளை மையப்படுத்தி சுவர்களில் போஸ்டர்கள் ஒட்டப்படுகின்றன. திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி சுற்றுச்சுவர். ஆம், மாநகராட்சியை தூய்மையாக பாதுகாக்க வேண்டிய இளம் கட்சி தமிழக வெற்றி கழகம் தூய்மையை பாதுகாக்க செலவு செய்து பராமரிக்கும் அரசாங்க பணிகளை சீரழிக்கிறதே. யாரால் என்ன செய்ய முடியும் அதிகார பலத்தை? அந்த வகையில் சுவரொட்டிகள், பேனர்கள் மூலம் பொது இடங்கள், பொது சொத்துக்களை சிதைப்பதை பலர் வாடிக்கையாக கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக சுவர்களில் விளம்பர போஸ்டர்கள் ஒட்டுவது போல மாநகராட்சி சார்பில் வைக்கப்பட்டிருக்கும் சாலை மற்றும் தெரு பெயர் பலகைகளில் போஸ்டர்களை ஒட்டி வருகின்றனர். இதனால் பெயர் பலகையில் உள்ள சாலை அல்லது தெருக்களின் பெயர்கள் முழுவதுமாக மறைக்கப்படுகிறது. திருச்சிக்கு புதிதாக வருபவர்களுக்கு முகவரியை கண்டுபிடிப்பதில் சிரமமும் ஏற்படுகிறது. குறிப்பாக திருச்சி மாநகரத்தில் உள்ள பள்ளி சாலை பெயர் பலகையில் அதிகளவில் கண்ணீர் அஞ்சலி, நினைவு அஞ்சலி போஸ்டர்கள் தான் ஒட்டப்படுகின்றன. அதிகாரத்திற்கு அஞ்சும் கடமை தவறும் அரசாங்கமும் அரசாங்க ஊழியர்களும் உள்ளவரை மக்களாகிய நம் அனைவருடைய வரிப்பணம் தான் வீணாகி கொண்டிருக்கும். நம் புகார்கள் தெரிவிக்கும் வரை நம் காவல்துறையினரின் கண்ணில் படவே படாது. அப்புறம் எதற்காக மாநகராட்சி சுற்றுச்சூழலை தூய்மையாக பாதுகாக்க நம் அரசாங்கம் செலவு செய்து ஆங்காங்கே போஸ்டர்கள் ஒட்டும் தகவல் பலகைகளை வைத்துள்ளது? நம் அரசாங்கம் தூய்மை செய்வதற்காக ஒதுக்கிய நிதி வீணடித்த வண்ணமே தான் இருக்கும். அதிகாரத்தில் உள்ளவர்கள் தவறு செய்கிறார்கள் அல்லது அதிகாரத்தில் உள்ளவர்களால் நாம் தவறு செய்கிறோமோ என்று சிந்தித்தாது சுற்றுப்புறத்தில் போஸ்டர்கள் ஒட்டாதே, போஸ்டர் மட்டும் தகவல் பலகையில் மட்டும் போஸ்டர்கள் ஒட்ட வேண்டும், மீறுபவர்கள் மீது தயவு செய்து தயவு தாட்சணையின்றி மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்தனர்.